நம்ம பிளாக்ல இருந்து யாரு?
ஆ, எவ்வளவு சீக்கிரம் வந்து கேள்வி கேட்கறாங்க பாருங்க.
ஓ, நீங்க. ஆ, சாரி, நீங்க.
லட்சுமி வரல.
ஆ, வாங்க.
லட்சுமி எல்லாம் நாலு உன் பக்கத்துலயே கை கோத்துக்கிறாங்க பாரு அவங்க. நீ நான் அந்த பாப்பா, நான் நாலு பேர் இருக்கிறோம்.
மேடம், டைம் செட் பண்ணிட்டீங்களா?
டைம்லாம் செட் பண்ணல, வீடியோ அது மட்டும் போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ சரி சரி.
நீங்க வேணா சுத்தி சுத்தி வந்துடுங்க, ஒரே இடத்துல எடுக்காதீங்க.
ஆ, நீங்கள் எடுங்க.
வாங்க. குளத்துக்குள்ள பார்த்து, குளத்துக்குள்ள வந்து முழுகிடாதீங்க.
இந்த நடு சென்டர்ல வந்து எடுங்க.
ஆஹா, நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு இதை கவர் பண்ணுங்க, எடுங்க.
ஆ சரி, ஓகே, புரிஞ்சுச்சிங்களா? குளம் கரைங்கிற ஒரு விளையாட்டு தான் விளையாட போறோம். குளம்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி வரணும், சரிங்களா? கரைனா ஆமா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். கரைனா ஒரு ஸ்டெப் பேக் போயிடுங்க, சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஸ்டார்ட்.
ஆ, கரை.
ஏய்,
ஆ, கரைனா கரையிலே இருக்கணும், சரிங்களா? கரை. ஓகே, குளம் குளம் குளம். உஷாரா தான் இருக்கீங்க மேடம். இப்படி வாங்க, அப்படியே சுத்தி வந்துடுங்க.
ஏ இருங்க இருங்க, வரேன் வரேன்.
சரி, ஓகே, கரை குளம் குளம் கரை கரை
அவ்வளவுதான்.
கரை கரை. நான் குதிக்கலான்னு பாக்குறீங்களா? இல்ல, அப்படியே ஆ, அதான் அசந்த மாதிரி தெரிஞ்சது.
நீச்சல் அடிக்கலாம்னு பாக்குறாங்க அவங்க.
குளம்
உள்ள போயிடலான்னு தான், வேற ஒண்ணும் இல்ல.
குளம். ஏன் பேக் பண்ணீங்க? கரை
பேக் போறவங்க அவுட்டு.
கரை கரை குளம். ஆக்சுவலி இந்த விளையாட்டு வந்து நல்லா கை மூச்சு பிடிச்சி போட்டு வெளியே. கரை. போதுமா? இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணலாமா?
போதும் போதும்.
போதுமா? இருங்க, நிக்காதீங்க, நில்லுங்க, உட்காராதீங்க. இந்த விளையாட்டுல வந்து கரை மேலேயே நின்று வேடிக்கை பார்க்கணுமா? சரி, உள்ள போய் முழுகிடுவீங்களா நீங்க குளத்துல?
நீச்சல் தெரியுதுன்னா முழுகிதான் முழுகிடுவாங்க மேம்.
ஆ, இருங்க இருங்க.
ஆ? அப்படி சொல்லுங்க.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், சத்தம் போடாதீங்க.
பெரியவங்களுக்கு சூழ்நிலை சரியில்லைன்னா பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும், குள குளம் என்னன்னா கிணறு என்னன்னா ஏரி என்னன்னா
இருங்க இருங்க இருங்க.
நம்மளோட முயற்சி பண்ணுனா அதுவா வெளியே வரலாம்.
நம்மளுடைய முயற்சி பண்ணா
எதுலயுமே நம்மளோட முயற்சி தான்.
எதுவுமே.
தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, நாம முயற்சி பண்ணுனா வெளியே வரலாம்.
இருங்க இருங்க, அவங்க பேசட்டும். வரலாம்.
மேம் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வாட்டி அதுவா தண்ணியா தானா தூக்கி விடும் மேம்.
ஆ,
அதுக்கப்புறம் அது மீறி நம்மளே உள்ள போயிட்டாதான்
அதுக்கப்புறம் நம்மளே மீறி உள்ள போயிட்டு தான்.
தூக்கி விடக்குள்ள முயற்சி பண்ணி வெளியே வந்துடலாம்.
முயற்சி பண்ணி வெளியே வரணும் கண்டிப்பா.
சொல்லுங்க,
அது நம்மள தூக்கி விடக்குள்ள முயற்சி பண்ணி வெளியே வந்துடணும் மேம். அதை முயற்சி பண்ணலாம், அப்புறம் கீழே போக வேண்டியதான்.
கீழே போக வேண்டியதுதான். வேற யாராவது ஐடியா வச்சிருக்கீங்களா? நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்து எதுவும் இல்லையா?
அப்ப இவங்க தூக்கி வருங்க, அந்த பக்கத்துல இருக்கிற கிணத்துல போடுங்க. ஏஞ்சி வெளியில வராங்களா என்னன்னு அவங்கள பாப்போம் நம்ம.
சரி, எப்படி நீங்க முழுகிடுவீங்க? எல்லாரும் கை கோத்து தானே இருக்கீங்க?
கை
ஆ,
எல்லாத்தையும் சொல்ல கிடையாது.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் தான் சொன்னது, எல்லாத்தையும் சொல்ல கிடையாது.
நான் என்ன கேட்டேன்னா இந்த விளையாட்டை தான் கேட்டேன். இப்போ நீங்கள் பண்ணது தான் கேட்டேன்.
இந்த விளையாட்டுல நீங்க எல்லாரும் நம்ம கையை பிடிச்சிட்டு இருந்தாலும் கை அந்த நீச்சல் அடிக்க தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பிடிச்சி அமுக்கிடுவாங்க.
ஆ யார் பிடிச்சிக்கிறவங்கள பிடிச்சி நம்பிக்கிட்டுவாங்களா?
எல்லாரையுமே அமுக்கிடுவாங்க.
நீச்சல் தெரியாதவங்க நீச்சல் தெரியாதவங்க அனைத்து பேருமே போக வேண்டியதா
இருங்க இருங்க இருங்க, அவங்க பாயிண்ட்டு அவங்க பாயிண்ட்டு.
பிடிச்சிருக்கோம்ல மேம்,
உள்ள
ஆ
பிடிச்சிருக்கோம். நீச்சல் தெரியாதவங்க வந்து நம்மளையும் சேர்த்து தான் உள்ளே இழுப்பாங்க, நம்மளை மேல தூக்கி விட மாட்டாங்க.
சேர்த்து உள்ள எடுத்துப்பாங்க.
விட்டுட்டோம்னா நம்ம கரைக்கு மேல வரணும், சேர்த்து அமுக்கிடுவாங்க.
தெரியாதவங்க தெரிஞ்சவங்களையும் சேர்த்து அமைக்கிடுவாங்க.
அப்படி இல்ல,
ஆ ஓகே. ஆ
ஆமா,
நீச்சல் தேறி இப்ப ய- நிறைய பேர நீச்சல் கிணத்துல முழுகிட்டாங்கன்னா
அதே நம்ம இருந்தாலும் காப்பாத்தலாம்.
ஆ மற்றவங்க
மத்தவங்க வந்து தான் காப்பாத்துறாங்க.
மத்தவங்க வந்து
தான்.
அதனால இப்ப நம்ம கையை புடிச்சிருக்கிறவங்க இத்தனை பேர் இருக்கும்போது நம்ம
ஆ
காப்பாற்ற
முழுக முடியாது.
முழுக முடியாது.
முடியாது, காப்பாற்ற முடியாது.
காப்பாத்த முடியாது, முடியதான் புடிச்சு இழுக்கணுமே தவிர
முடியதான் இழுக்க முடியும். நம்ம கையை விட்டாதான் நம்ம
ஏங்க, அதுதான் கையை
இருங்க இருங்க, அதை நீங்கள்
அம்மா கையை என்ன முடியன்னா முழுகிட்டீங்கன்னா கையை புடிச்சிருங்க, அப்பாக்குன்னு புடிச்சுக்கோ.
பிடிச்சிக்க வேண்டியது. ஆனால் இப்போ வந்து கையில் தானே பிடியில் தானே இருக்கீங்க.
கையை விடக்கூடாதுங்கிறாங்க. கையை இப்படி பிடிச்சிருக்கும் போது நம்மளும் சேர்ந்துதான் அமுங்குவோம்.
கையை விடக்கூடாதுன்னு கூட புடிங்கிட்டாங்க.
அது கையை விடக்கூடாதுன்றது முழுகின பிறகு விடக்கூடாதுன்றது இல்லை, சரிங்களா? இப்போ எல்லாரும் கையை கோத்து தானே இருக்கீங்க. கான்செப்டுக்காக கை பிடிச்சி வச்சிருக்கேன், சரிங்களா?
ஆமா ஆமா
அப்போ கையை பிடிச்சிருக்கீங்கன்னா ஒருத்தருக்குள்ளே தான் ஒருத்தர் இருக்கீங்க.
ஆமா
ஆமா,
அந்த பாயிண்டில் தான் நான் கேட்குறேன்.
ஆமா.
ம் சொல்லுங்கள் வேறு.
ஒத்துக்கு ஒருத்தர்
நம்ம ஒரு கூட்டமா இருக்கும்போது நம்ம முழுக முடியாது.
அதான் பாயிண்ட்டு, அதான் பாயிண்ட்டு,
காப்பாத்திரலாம்.
அதுதான்.
அதான் பாயிண்ட்டு.
கும்பலா இருந்தா காப்பாத்திரலாம். ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் காப்பாத்த முடியாது.
ரெண்டு பேர் ஒருத்தர் இருந்தா
கூட்டமா இருந்தா இருக்கக்குள்ள காப்பாத்திரலாம் மேடம், எப்படியா இருந்தாலும் முயற்சி பண்ணி.
ஆ
ஆ
ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுதான் சொல்லுது.
சரி ஓகே. கிட்டத்தட்ட இப்போ வந்து நீங்களே சொல்லிட்டீங்களா எல்லா விஷயத்தையும்?
கேக்குறது அந்த சப்ஜெக்ட் தான்.
அதாவது நம்ம ஒரு கூட்டமைப்பில் இருக்கோம், ஒரு சுய உதவிக்குழுல இருக்கோம், ஒரு பிஎல்எஃப், ஏதோ பிஎல்எஃப்ஓ இல்லை பிஎல்எஃப்ஓ, சரிங்களா? ஒரு கூட்டமைப்பாக இருக்கும். அப்போ கூட்டமைப்பாக இருக்கும்போது பவர் அதிகமாக பவர் கம்மியாக?
அவர்
அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு வத்தி குச்சியிலேருந்து ஒரு குச்சி கொடுத்தா டக்குன்னு இப்படி உடச்சி போட்டுடலாம். ஒரு பத்து குச்சி சேர்த்து உடச்சி பாருங்க, உடைக்க முடியுமான்னு?
உடைக்க முடியாது.
உடைக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் முயற்சி பண்ணலாம் கூட இப்போ போய் வீட்டில் போய் பண்ணி பாருங்க, சரிங்களா?
உடைக்க முடியாது மேம். தண்ணினா டப்புன்னு உடைக்கும்.
நீங்கள் என்ன பண்ணாலும் உடைக்கவே முடியாது. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டமாக இருக்கிறதுக்கான டீமோட வேல்யூ, புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரி டீமில் தான் நம்ம இருக்கோம். அப்போ நமக்கு நிறைய பவர் இருக்குது. நம்ம நினச்சா எதை வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? உள்ளே போய் முழுகிறதுக்கு யாரும் விட்டுற மாட்டாங்க. இத்தனை பேர் இருக்கோம்ல, சரிங்களா?
விட முடியாது.
விட்டுற விட்டுற மாட்டாங்க. அப்படியே ஒருத்தர் போகிற மாதிரி இருந்தால் கூட எப்படியாவது முயற்சி பண்ணி என்ன பண்ணிடலாம், அவங்கள அவங்கள காப்பாற்றிடலாம், விட்டுற முடியாது, சரிங்களா?
காப்பாத்தலாம்.
வேற என்ன வேற என்ன புரிஞ்சுது?
அதான் மேடம், இவங்க தூக்கி ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அதே நம்ம வெளியில் விளையாடுதுன்னு வச்சுங்களேன், வெளியில் இருந்தால் நம்ம ஒற்றுமையே பலம். நம்ம வெளியில் இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், ஒரு பெரிய வட்டம் போட்டு நின்று இருந்தால் அந்த இழுக்கிறதுலாம் தெரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க கரைன்னு சொன்ன பிறகும் என்ன பண்ணுவாங்க, உள்ளே இறங்குவாங்க.
உள்ள இறங்குவாங்க.
அப்போ போய் நம்ம இறங்கக்கூடாது அப்படின்னு பிடிச்சி இழுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா நமக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்ம கிட்டவே நிற்கிறதுனால இடவசதி இல்லாததுனால தெரியாமல் இருந்திருக்கு.
தெரியாம இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குளம்னு சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா கரையிலே நிற்பாங்க ஒரு சில டைமில், இல்லையா? அப்போ அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூட இருக்கிறவங்க பிடிச்சி இழுப்பாங்க. அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது, அந்த மீட்டிங்க்கு நம்ம போனோம், நீ ஏன் வராமல் இருக்கிற அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இந்த ட்ரைனிங்கை கூட எடுத்துக்கோங்க, சரிங்களா? வர வராத வர வேண்டியவங்க வரலன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க கால் பண்ணி ஏதோ ஒரு வழியில் அவங்கள கூப்பிட்றோமா, வாங்க வாங்க.
ஆமா, இப்ப காலைல இருந்து பண்ணிட்டு இருந்தோம்ல, எத்தனை பேருக்கு எத்தனை ஈடு கால் பண்ணோம்.
ஆ எத்தனை டைம் கால் பண்ணோம்
ஆனா இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நாலு நம்பர் கொடுத்தவங்க
அப்படி கொடுத்தவங்களும் இருக்காங்க.
ஒரே நம்பரை ரெண்டு பேர் கொடுத்து
ஒன் ஒன் ஒரு நம்பரை ரெண்டு பேர் கொடுத்தவங்களும் இருக்காங்க.
எவ்வளவு
ஒன்பது நம்பர் எழுதிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க.
சரி, அப்படி கிடையாது. சரிங்களா? அப்போ இதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாரும் நமக்கு ஒற்றுமையே பலங்கிறது. நம்ம ஒரு டீமில் இருக்கிறோம், நம்ம நினச்சா எல்லாத்தையுமே வெற்றி அடைய வைக்கலாம், யாரையுமே நம்ம தொய்வடைய விட மாட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய விஷயங்களை நம்ம ந- செயற்குழுவாக இருக்கட்டும், P L F இருக்கட்டும், இல்லை குழுவாக கூட இருக்கட்டும், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை நம்ம எல்லோரும் டீமாக இருந்து தான் அதை வின் பண்ணணுமோ தவிர, அவங்களுக்கு ஒன்று ஆயிடுச்சா, ஆ இதுதான் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை அப்படியே நெகட்டிவாக கொண்டு போய் அ- அதே ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி பிரச்சனை பண்ணி விடக்கூடாது. சரிங்களா? Okay, thank you. Hi, bye. Okay, thank you.